ஓம் சாய்ராம். சாயப்பா குழந்தைகளுக்கு என்னுடைய மாலை வணக்கம். நான் உங்கள் சாய் பேசுகிறேன். நேற்று நானும் சாய்ராம்ஜி அப்பாவும் சேர்ந்து அம்பத்தூரில் இருக்கிற ஆனந்த முதியோர் இல்லத்துக்கு போயிருந்தோம். அங்கே மதுரம் அம்மான்னு சொல்லி ஒரு அம்மா இருக்காங்க. அவங்க எவ்வளோ இனிமையாக பாடுறாங்க பாருங்க. நீங்களும் கேளுங்க. ஜெய் சாய்ராம்.
தடாகத்தில் மலர்ந்த தாமரை மலரொன்று கண்டே கண்டே.
இந்த வாட்டி உங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லுங்க.
கருணை விழிகள் கனிவுடன் நோக்கிட, கரங்கள் அன்புடன் ஆசியும் நல்கிட, இருபத மலர்கள் என்னிசை புகழ்ந்திட, திருவாய் மலரோன் அருளுரை பொழிந்திட, தாமரை மலரொன்று கண்டேன் கண்டேன்.
ரொம்ப நல்லா பாடுறீங்க.
ஐயோ, என்னெல்லாம் சேவிக்க கூடாது நீங்களாம் வயசுல.
நீங்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் குரல் கேட்டது, உங்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்கு.
இல்லை, அவர் மாசம்.